தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, வாழ்க்கை சின்ன பின்னமாகி எல்லாவற்றிலும் சோர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருபுறம் குடும்பத்தினுடைய பிரச்சனைகள், இன்னொரு புறம் கடன் பிரச்சனைகள், இன்னொரு புறம் பிள்ளைகளினால் வருகிற பிரச்சனைகள், வியாதிகளினால் வருகிற பிரச்சனைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழுப்புதல் இல்லாதபடிக்கு, குடும்பத்திற்குள்ளே ரட்சிப்பு இல்லாதபடிக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய கிரியைகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்படாதபடிக்கு, நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சம்பாதித்தவைகள் எல்லாம் பொத்தலான பைக்குள் போடப்படுபவைகளைப் போல காணப்பட்டு கொண்டு இருக்கிறதா? அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் இந்த ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த ஒரு ரகசியம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சங்கீதத்தின் புத்தகம் 65வது அதிகாரத்திலே 6வது வசனத்தில் இப்படி கூறுகிறார்: உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று கேட்கிறார். திரும்ப அவருக்குள் நாம் மகிழ்ந்திருப்பதற்கு நாம் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் எல்லா காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இவை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே மரித்து போயிருக்கிறது, மரண படுக்கையில் இருக்கிறது. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழுப்புதல் இல்லை, குடும்பத்திற்குள் சமாதானம் இல்லை, சம்பாதிப்பவைகள் சேமித்து வைத்தவைகள் எல்லாம் அழிந்து கொண்டு இருக்கிறது. பிள்ளைகள் விலகி ஓடுகிறார்கள், மனைவி கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறாள், கணவன் கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறான், பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறார்கள். என்ன காரியங்கள் செய்தாலும் எதுவும் வாய்க்காமல் போகிறது. எல்லாவற்றிலும் சோர்வும் எல்லாவற்றிலும் வேதனையும் கண்ணீரும் தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அந்த மரணத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும் என்றால், ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னுடைய உயிர்ப்பிக்கும் வாழ்க்கைக்காக நீ ஜெபிக்க வேண்டும். மரித்து போயிருக்கிற உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயிரடைய வேண்டும், புது ஜீவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் இப்படி ஜெபிக்கும் பொழுது, தேவனுடைய கிருபைக்காய் காத்து நிற்கும் பொழுது, ரட்சிப்புக்காய் காத்து நிற்கும் பொழுது, தேவனுடைய சமாதானத்திற்காய் காத்து நிற்கும் பொழுது, தேவனுடைய மன்னிப்பிற்காய் காத்து நிற்கும் பொழுது, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஜீவ வல்லமை வெளிப்படும். நீங்கள் எவைகளில் எல்லாம் மரித்து போய் இருக்கிறீர்களோ அவைகளில் எல்லாம் கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு புது உயிரை தருவார். ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள். எதுவாக இருந்தாலும், இன்றைக்கு அவமானத்தோடு நீங்கள் காணப்பட்டு கொண்டிருந்தாலும், கர்த்தர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், தேவன் விரும்புகிற ஒரே ஒரு காரியம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீ ஜெபி, மற்றவைகளை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழுப்புதல் இல்லாதபடிக்கு ஆரம்பத்தில் நன்றாக இருந்திருக்கும், ஆனால் இப்பொழுது சறுக்கிக் கொண்டே இருப்பீர்கள். சோம்பல் என்று பல விதத்திலே இப்படி பிசாசு கொண்டு இருக்கிற காரியங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்னிடத்திலே ஜீவனை பெற்றுக்கொள், பரிசுத்தாவியின் வல்லமையை பெற்றுக்கொள், என்னிடத்தில் இரக்கத்தை கேள், அன்பை கேள், நான் உனக்கு நன்மையானதை செய்வேன் என்று கர்த்தர் கூறுகிறார். God bless you.